கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே 10ஆம் வகுப்பு மாணவன் வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. முத்தாண்டிக்குப்பம் புது காலனியைச் சேர்ந்த ஜெயசங்கரின் மகன் ஜெயபிரகாஷுக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த இறைச்சி கடை நடத்திய பழனியப்பன் என்பவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. அப்போது பழனியப்பன் ஜெயபிரகாஷை இறைச்சி வெட்டும் கத்தியை கொண்டு சரமாரியாக வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் சம்பவ இடத்திலேயே ஜெயபிரகாஷ் பலியாகினார். தப்பியோடிய பழனியப்பனை போலீசார் தனிப்படை அமைத்து தேடி வருகின்றனர். உயிரிழந்த ஜெயபிரகாஷ் கபடி விளையாட்டு வீரர் என கூறப்படுகிறது. கொலையாளியை உடனடியாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் முத்தாண்டிக்குப்பம் பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
இன்று அதிகாலை 4:30 மணி அளவில் முத்தாண்டிக்குப்பத்தில் படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். அதே பகுதியில் ஒரு கடை நடத்தி வரும் பழனியப்பன் என்பவர் ஒரு மாற்று சமூகத்தை சேர்ந்தவர். அந்த பழனியப்பன் என்பவர் சிறு வயது பையன், 10ஆம் வகுப்பு படிக்கின்ற பையன் என்று கூட பாராமல், ஒரு மாணவன் என்று கூட பாராமல் கத்தியால் குத்தி கொலை செய்துள்ளார்கள். தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகள் முத்தாண்டிக்குப்பம் பகுதியில் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டு வருகிறது.